அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பிரபஞ்சத்திடம் இந்த இருபது நிமிடம் நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே கிடைக்கும். ஒரு பிரபஞ்ச ரகசியத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. முதல்ல வழிபாடாக இருந்தாலும் சரி, பூஜையாக இருந்தாலும் சரி, தாந்திரிக முறைகளாக இருந்தாலும் சரி, அதை செய்கிறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த விஷயத்தில் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் செய்யணும். அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, நம்பிக்கை இருந்தால் மட்டும் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பயிற்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்பிக்கை தான். எந்த நிமிடத்தில் செய்யணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். முதல்ல நேரத்தை தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலை ஐந்து டு ஐந்து இருபது செய்யலாம். இல்லை ஐந்து இருபதுலேருந்து ஐந்து நாற்பதுக்குள்ளே செய்யுங்க. மொத்தத்தில் ஆறு மணிக்கு முன்னாடி. இரவு இரவு வந்து இருட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கு மேலே, எட்டு டு எட்டு இருபது அல்லது எட்டு இருபது டு எட்டு நாற்பது அல்லது அதன் பிறகு எட்டு நாற்பது டு ஒரு இருபது நிமிஷம், மொத்தத்தில் ஒரு இருபது நிமிடங்கள். அதாவது காலை சூரிய உதயத்திற்கு முன்பு ஆறு மணிக்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு இருபது நிமிடத்தை இதற்காக ஒதுக்குங்க. இரண்டாவது, இரவு இருட்டிய பிறகு நிலவு வரும்போது இந்த நேரத்தை ஒரு இருபது நிமிடத்தை ஒதுக்கி இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்க. என்ன வேண்டுதலோ அதை முதல்ல மனசில் ஒரு இடத்துல அமர்ந்து நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது நிமிடத்தில் நீங்கள் முதல்ல ஒரு ஒரு நிமிடம் மட்டும், ரொம்ப எடுத்துக்காதீங்க, ஒரு ஒரு நிமிடம் மட்டும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சி இது இதெல்லாம் எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருங்க அதை அப்படியே. நீங்கள் இந்த பயிற்சியில் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், பிரபஞ்சத்திடம் இந்த இருபது நிமிடம் நீங்கள் கேட்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, உங்களுடைய மூச்சு காற்று. உங்களுடைய மூச்சு காற்றை நீங்கள் முதல்ல கவனிக்கணும். அது எவ்வளோ நேரம்னாலும் அந்த இருபது நிமிஷத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். பதினெட்டு நிமிஷம் அதை நினச்சிட்டு கூட மீதி ரெண்டு நிமிஷத்தில் மற்ற விஷயங்கள் நினச்சிக்கலாம். முதல்ல வந்து மூச்சு காற்றை கவனிக்கணும். மூச்சை வெளியில் விடுங்க, உள்ளே இழுங்க, வெளியில் விடுங்க, உள்ளே விடுங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா, அப்போ அப்படி தானேங்க நான் எல்லா நேரமும் செஞ்சிட்ருக்கேன், அதுக்குன்னு இந்த குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி செய்யும் போது என்ன ஆகும்னா, உங்கள் எண்ணங்கள் ஃபுல்லாக ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். உங்கள் மனது ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய மூச்சு காற்றை மட்டும் கவனிச்சிட்டு இருக்கீங்க. மூச்சு விடுறீங்க, உள்ளே இழுக்கிறீங்க, வயிறு உள்ளே போகுது, மூச்சு இழுத்து விடுறீங்க, வயிறு வெளியில் வருது. இதை மட்டுமே நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கீங்க கண்களை மூடிட்டு. இரண்டாவது இரண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம், பஞ்சபூதம், இது எல்லாமே ஒன்று தான். இறைவன், பிரபஞ்சம், பஞ்சபூதம், இது எல்லாமே இணைஞ்சு நம்மளை சுற்றி ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு நன்றி தெரிவிங்க. அதை நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கோங்க. கடவுளாக நினச்சிக்கலாம், பிரபஞ்சம்னு நினச்சிக்கலாம், நவகிரகம்னு நினச்சிக்கோங்க, இல்லை பஞ்சபூதங்கள்னு நினச்சிக்கோங்க. இதில் ஏதோ ஒரு சக்தி என்னை சுற்றி பெரிய அளவில் இருக்குது. என்னை சுற்றி இருக்கக்கூடிய சக்திக்கு நன்றி அப்படின்னு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கோங்க. நன்றியை தெரிவிங்க.
முதல்ல மூச்சு காற்றை கவனிக்கிறீங்க, ரெண்டாவது நன்றி தெரிவிக்கிறீங்க, மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்லிக்கிறீங்க. நீங்கள் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கைகள் கால்கள் நல்லா பார்க்குறீங்க, கண்ணு தெரியுது, உங்களுக்கு இப்படி ஒரு உடலை கொடுத்திருக்காரு கடவுள். இந்த உடல் தான் நம்மளுடைய எல்லா இன்ப துன்பங்களுக்கும் காரணம். அந்த உடலுக்கும் ஒரு நன்றி சொல்லுங்க. மூச்சு காற்றை கவனிக்கிறீங்க, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றீங்க, உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்லிக்கிறீங்க. இது மூன்றை செய்து முடித்த பிறகு இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாத்தையுமே உங்கள் மனசு வந்து நினைக்க ஆரம்பிச்சிடும். நினைக்க ஆரம்பிக்கும் போதே அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரபஞ்சத்தை போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணு விஷயத்தையும் நம்ம நேர்பட அந்த இருபது நிமிடங்களில் செய்யும் போது நம்மளுடைய தேவையை நாம் நினைச்சாலே போதும், இந்த பிரபஞ்சம் அதை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு நிரூபிக்கவும் பட்டிருக்கான். அதுவும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு பல பேர் பல விதமாக பலனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் இந்த சூட்சுமத்தை தினம்தோறும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு இருபது நிமிடங்கள் ஒதுக்கி, நான் சொன்ன இந்த இருபது நிமிடங்கள் ஒதுக்கி தொடர்ந்து செய்துட்டு வாங்க. நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்குள் அதிகமாகும், தெய்வ நம்பிக்கை அதிகமாகும், நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் அதிகமாக ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களையும் ஆன்மீக பதிவுகளையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.